ஆண்கள் திருமணம் செய்வதற்கு ஏன் பயப்படுகிறார்கள்?
ஏன் திருமணம் செய்ய பயப்படுறாங்க பசங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏன் திருமணம் செய்ய பயப்படுறாங்கன்னா, நம்ம சின்ன வயசுல நிறைய தப்பு பண்ணிட்டோமே, கைப்பழக்கம் பண்ணிட்டோமே, நிறைய ட்ரிங்க்ஸு, பாக்கு, புயலை இது மாதிரி பல விதமான போதைப் பொருளுக்கு அடிமையாயிட்டோமே, நம்ம எங்கே கல்யாணம் பண்ணால் அந்த பெண்ணை திருப்திப்படுத்த முடியுமோ முடியாதோ அப்படின்னு சொல்லி பயந்துக்கின்னு காலத்தை கடந்து நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் கல்யாணம் பண்ணிக்கிறேன் கல்யாணம் பண்ணிக்கிறேன் பெற்றோர்கிட்ட சொல்லி சொல்லி 30 வயசு 32 வயசு வரைக்கும் கடந்து வராங்க. அதனால தான் அவங்க திருமணம் செய்ய பயப்படுறாங்க. அவங்களே செய்கிற தப்புனால திருமணம் செய்து கொள்ள பயப்படுறாங்க. இன்னொரு காரணம் இருக்குது திருமணம் செய்ய பயமாக இருக்கிறவங்களுக்கு. அதாவது மெயினாக வந்து அவங்க உடல் உறுப்புகள் அனைத்துமே, உடல் சம்மந்தப்பட்டமான அனைத்துமே அவங்களுக்கு வந்து மற்றவங்கள மாதிரி, அதாவது ஒரு கல்யாணம் பண்ணால் நம்மளும் வந்து தாமத்தை திருப்திப்படுத்த முடியும், குழந்தை பெற்றுக்க முடியும், ஒரு நம்பிக்கை வந்துச்சுன்னா நீங்கள் கல்யாணம் பண்ணுங்க. இல்லை நீங்கள் கல்யாணம் வந்து தயவுசெய்து doctor ஆலோசனை இல்லை வந்து பெற்றோர்களுடைய ஆலோசனை கேட்டு உடம்புல இருக்கிற பிரச்சனையை சொல்லி நீங்கள் அதுக்கப்புறம் திருமணம் பண்ணுங்க. புரியுதுங்களா? திருமணம் செய்ய பயப்பட தேவையில்லை. ஏன் என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் செய்த தவறு தான், அதை திருத்திக்கலாம், ட்ரீட்மெண்ட் இருக்கு, சரி பண்ணிக்கலாம், அதுக்கப்புறம் திருமணம் செய்யுங்க.
நரம்பு தளர்ச்சி இளைஞர்களுக்கு வருகிறதே, அது எதனால்?
நரம்பு தளர்ச்சி எதனால் வருது அப்படின்னா, பான்பிராக்கு, ட்ரிங்க்ஸு, ஆன்ஸு, அதாவது போதை சம்மந்தப்பட்ட பொருட்கள் அதிகமாக யூஸ் பண்ணிட்டு சாப்பாடின்மை, தூக்கமின்மை, அது மாதிரி உள்ளவங்களுக்கு சின்ன வயசுல 20 வயசு 25 வயசுல கை கால் வந்து நடுங்குது. வயதான வாலிபருக்கு, வயதான ஒரு முதியோருக்கு வந்து கை கால் நடுங்குற மாதிரி இந்த வயசுலேயே நடுங்குது. அதுக்கு பேர் நரம்பு தளர்ச்சி. ரெண்டாவது வந்து மனைவியோட சந்தோஷமா இருக்கும்போது மனைவியை திருப்திப்படுத்த முடியாம சீக்கிரமா சமன் அவுட் ஆகும். அதாவது அவர் மனைவிக்கும் திருப்தி இருக்காது, அவருக்கும் திருப்தி இருக்காது. அதுவும் ஒரு நரம்பு தளர்ச்சி. ரெண்டாவது வந்து ஒரு முக்கியமான விஷயம்னு கேட்டிங்கன்னா, பஸ்ஸில் வந்து பிரயாணம் பண்ணுறாரு ஒருத்தர். பிரயாணம் பண்ணும்போது பெண்ணை தொட்டுட்டாவே தானே லீக் ஆகிடுமா. அது மாதிரி ஒரு பேஷண்ட்லாம் இருக்காங்க. அது மாதிரி உள்ளவங்களுக்கும் நரம்பு தளர்ச்சி தான். பெண்ணை நினைச்சாவே இந்திரியம் லீக் ஆகிடுது. அது மாதிரி உள்ளவங்களுக்கும் நரம்பு தளர்ச்சி தான். இது மாதிரி நரம்பு தளர்ச்சிக்கு 1000 காரணங்கள் இருக்குது. அந்த காரணங்கள் வந்து நீங்கள் சொல்லினே போகலாம். அது மாதிரி நரம்பு தளர்ச்சி உள்ளவங்களுக்கும் கண்டிப்பாக வந்து மன அமைதி இருக்காது, அதாவது திருமணம் செய்துக்கலான்னு ஒரு திருப்தி இருக்காது. அது மாதிரி உள்ளவங்களுக்கும் பிரச்சனை தான்.
ஐயா, திருமணமான ஆணும் பெண்ணும் சம்மதிச்சு தான் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. திருமணம் ஆனதுக்கு பிறகு ஏன் ரெண்டு பேரும் பிரிகிறாங்க? அதுக்கு என்ன காரணம்?
திருமணமான உடனே ஆணும் பெண்ணும் ஏன் பிரிஞ்சிடுறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்கும் நான் பல விதமாக சொல்லியிருக்கேன். இருந்தாலும் இன்னொரு வாட்டி சொல்கிறேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, மன அழுத்தம், ரெண்டு பேருக்குள்ள மனக்கவலை, இது மாதிரி இருக்கு. எதனால வந்தது அப்படின்னு கேட்டால் ஆண்களால தான் மெயினாக வரும். பெண்களால் எல்லாருக்கும் ஒரு சிலருக்கு தான் பெண்களால் வரும். பெரும்பாலும் ரெண்டு பேரும் பிரியிறாங்கன்னா ஆண்களால் தான் வரும். அது என்ன ரீசன்னா, ஆரம்பத்தில் நிறைய ஆண்மை குறைவு பற்றி சொன்ன பாருங்க, அதுக்கு பலவிதமான காரணம். இந்த காரணம் ஆணும் பெண்ணும் பிரிய ஒரு ஆணே காரணம். மனைவி திருப்திப்படுத்த முடியல, குழந்தை இல்லை அப்படின்ற ஒரு காரணத்தால் தான் நான் போறேன்னு சொல்லிட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு போயிடுவாங்க. அதனால கண்டிப்பாக அவங்க பிரிஞ்சிடுவாங்க.
ஆண்கள் நடைமுறையில என்னென்ன கடைபிடிக்கணும், பெண்கள் நடைமுறையில என்னென்ன கடைபிடிக்கணும்?
ஆண்கள் நடைமுறையில் கடைபிடிக்க வேண்டிய சில விஷயங்கள் என்னன்னு அம்மா கேட்டிருக்காங்க. அது என்னன்னு கேட்டீங்கன்னா, மெயின் பழக்க வழக்கங்களை மாத்துங்க. என்ன பழக்கம்னா, கை பழக்கம் கண்டிப்பா பண்ணாதீங்க. தயவு செய்து சொல்றேன், என்னுடைய மருத்துவமனைக்கு வர வாலிபர்களுக்கு எல்லாருக்கும் சகோதரர்களா ஃப்ரெண்டா நான் என்னுடைய வயசுக்கு தகுந்த மாதிரி நான் எடுத்து சொன்ன விஷயங்கள் என்னன்னு கேட்டீங்கன்னா, தயவு செய்து வந்த உடனே நான் வந்து ஆலோசனை கேட்பேன். இது மாதிரி தப்பு பண்ணிட்டேன், அது மாதிரி தப்பு பண்ணிட்டேன்னு சொல்றாங்க. தயவு செய்து கைப்பழக்கம் மட்டும் பண்ணாதீங்க, புரியுதுங்களா? சுய இன்பம்னு சொல்லுவாங்க, அது பண்ணாதீங்க. ரெண்டாவது வந்து உடல் உஷ்ணமாகிற அளவுக்கு தூக்கம், கண்ணு முழிக்கிறதோ இல்லை பாடி ஹீட் ஆகிற பொருள் சாப்பிட்றதோ அது மாதிரி இருக்காதீங்க. போதை சம்பந்தப்பட்ட பொருள் கண்டிப்பாக யூஸ் பண்ணாதீங்க. இதனால வரக்கூடியது என்னன்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக ஃபியூச்சரில் லைஃப்பில் அம்மா அப்பாவுக்கு கஷ்டம், மனைவிக்கு கஷ்டம், உங்களுக்கும் கஷ்டம். லைஃப்பில் வந்து நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறணும்னு நினைப்பீங்க, கண்டிப்பாக முன்னேற முடியாது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, மனசில் அழுத்தம் வந்துடுது, பயம் வந்துடுது. எங்கே நம்மளுக்கு இந்த பிரச்சனை இருக்கோ, நம்மளுக்கு வந்து இது சரியாகுமோ ஆகாதோ அப்படின்னு நிறைய நிறைய வந்து உங்களுக்கு மனக்கவலை அதிகமாகிடும். மன அழுத்தம் அதிகமாச்சுன்னு வச்சிங்களா, அதுக்கு மருந்தே கிடையாது, புரியுதுங்களா? மன அழுத்தத்துக்கு கண்டிப்பாக மருந்தே கிடையாது. மெயினாக நீங்களாக கண்ட்ரோல் பண்ணிக்கணும், புரியுதுங்களா? நம்மளாலையும் சாதிக்க முடியும் அப்படின்னு நீங்கள் நினைங்க. தயவுசெய்து பழக்க வழக்கங்களை மாற்றுங்க. வெஜிடபிள் அதிகமாக சாப்பிடுங்க, அதிகமாக வந்து காய்கறி, பச்சை காய்கறி அதிகமாக சாப்பிடுங்க, பழம் சாப்பிடுங்க, ஜூஸ் சாப்பிடுங்க, இது மாதிரிலாம் சாப்பிடுங்க. தப்பு பண்ணாதீங்க. மெயினாக கை பழக்கம் பண்ணாதீங்க.
இப்போ வந்து உணவு முறையிலேயே நம்ம அந்த காலத்துல உணவு முறையிலேயே எல்லா வியாதிகளுக்கும் தீர்வு இருந்திருக்கு. இந்த எய்ட்ஸுங்கிற நோய் வந்து இந்த காலத்துல மட்டும் இல்லை, அந்த காலத்துலயும் இருந்திருக்கு. அந்த காலத்துல அதுக்கு பேரு மேக வெட்டை, பொம்பளை நோய், அரையாப்பு. இதெல்லாம் நான் சின்ன குழந்தையில கேள்விப்பட்டிருக்கேன். அதனால நான் இதெல்லாம் கேட்கிறேன் உங்களை. இதுக்கு உணவு முறையிலேயே தீர்வு காணலாம்னு அந்த காலத்திலேயே வைத்தியர்கள்லாம் சொல்லியிருக்காங்க. இப்போ நீங்களும் அது என்ன உணவுகள் சாப்பிடணும், எந்த மாதிரி உணவுகளை சாப்பிட வேண்டாம் அப்படிங்கிறத நீங்க விவரமா சொல்லணும்.
ஆண்மை குறைவு உள்ள ஆண்கள் கடைபிடிக்க வேண்டிய உணவு முறைகள் வந்து நல்லா சொல்லியிருக்காங்க. காய்கறிகள், பழ வகைகள், இது மாதிரி வந்து உணவு பழக்க வழக்கங்களை மாற்றினீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக ஆரோக்கியமாக இருக்கலாம். லைஃப்பில் வந்து உங்களுக்கும் சாதிக்க வேண்டிய சில விஷயங்கள் நீங்கள் சாதிக்கலாம். ஆனால் நீங்கள் வந்து doctor ஏதோ சொல்கிறாரு, ஏதோ சும்மா ஒரு ஹாஃப் அன் ஹவர் கேட்போம் விட்டுடுவோம்னு விடாதீங்க. பிற்காலத்தில் வந்து இப்போ இருக்கிற கண்டிஷனுக்கு வந்து திருமணம் செய்தால் சர்டிஃபிகேட் வாங்கணுன்ற ஒரு முறையில் அம்மா பேசுகிறாங்க. ஆச்சி அம்மா பேசுகிற விஷயம்னு கேட்டிங்கன்னா, திருமணம் செய்தால் அவன் முழுமையான ஒரு ஆண் மனிதனா அப்படி இருக்கானான்னு பார்த்து பெண்ணை கொடுங்க அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு ஃபுல்லாக இந்தியா ஃபுல்லாக பப்ளிசிட்டி பண்ண போகிறாங்களாம். அது மாதிரி பண்ணிட்டாங்கன்னு வச்சிங்களா, கண்டிப்பாக ஒவ்வொரு பெற்றோர்களும் பெண்ணை பெற்ற தாய்மார்களும் கண்டிப்பாக இது மாதிரி இருக்கான்னு பார்த்துட்டு நம்ம பொண்ணை கொடுக்கலாம். ஏன்னா இப்போ ரீசனாக ஒரு விஷயங்கள் நடந்ததுன்னு சொல்லி இப்போ ஆச்சியம்மா என்கிட்ட சொன்னாங்க. இது மாதிரி 30 லட்ச ரூபா 40 லட்ச ரூபா கொடுத்து திருமணம் பண்ணோம், ஒரு வாரம் கூட அந்த பொண்ணு அவர் கூட வாழலை, வீட்டுக்கு வந்துச்சு. என்னன்னு கேட்டதுக்கு அவருக்கு சுத்தமாக ஆண்மையே இல்லை, ஒன்றுமே ஆண்மையே இல்லை, அதனால் அவர் வந்து என்னை திருப்திப்படுத்த முடியாத அளவில் என்னை ஏமாற்றி திருமணம் செய்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்லி அந்த அம்மா கிட்ட வந்து சொல்லி அந்த அம்மா அது மூலிமா மன வருத்தம் அடைஞ்சு இப்போ போராடுறாங்க. புரியுதுங்களா? இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, தயவு செய்து உங்கள் உடம்ப நீங்கள் ஆரோக்கியத்துக்கு கொண்டு வாங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, பழக்க வழக்கங்களை மாற்றுங்க, கை பழக்கம் பண்ணாதீங்க. ரெண்டாவது, பாடி ஹீட் ஆகாத அளவுக்கு, உடல் உஷ்ணம் ஆகாத அளவுக்கு உடம்பை மெயின்டைன் பண்ணுங்க. புரியுதுங்களா? போதை சம்மந்தப்பட்ட பொருள் யூஸ் பண்ணாதீங்க. திருமணத்திற்கு தகுதியானவரான நீங்கள் வந்து உடம்பை நீங்கள் முதல்ல செக்கப் பண்ணிட்டு நீங்கள் திருமணம் செய்தால் உங்களுடைய லைஃப், அதாவது வாழ்க்கை தரன் நல்லா அமையும். அதை மீறி நீங்கள் ஏமாற்றி இல்லை வந்து பெற்றோர்களை ஏமாற்றியோ இல்லை உங்களையே நீங்கள் ஏமாற்றியோ திருமணம் செய்தால் பாதிக்கப்பட போகிறது கண்டிப்பாக நீங்கள் தான். நல்ல மருத்துவர்கள் இருக்காங்க, ஆலோசனை பண்ணுங்க, சிகிச்சை எடுங்க, நல்ல ட்ரீட்மெண்ட் எடுங்க, உடம்ப நல்லா அருமையாக ஆரோக்கியமாக நீங்கள் வந்து முழு ஆண் மனிதன் தெரிஞ்சின பிறகு தயவுசெய்து திருமணம் செய்யுங்க.
சுய இன்பம் தேடுறாங்க, அதனாலதான் அவங்களுடைய விந்துகளை இழக்கிறாங்க. அந்த மாதிரி இருக்காதீங்க. சுய கட்டுப்பாடு வேணும். மனக்கட்டுப்பாடோட நீங்க இருந்து மனைவியோடு மட்டும்தான் நம்ம இன்பம் தேடணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நிச்சயமா அந்த வாழ்க்கை நல்லா அமையும். ஆண்களே, நீங்க எல்லாரும் நான் சொல்றதை கேளுங்க தம்பி. இவ்வளவு நேரம் நான் சொன்னதெல்லாம் சும்மா காதுல இந்த காதுல வாங்கி அந்த காதுல விட்டுடாதீங்க, மனசுல பதிய வச்சுக்குங்க அப்படின்னு உங்கள்கிட்ட என் இரு கரம் கூப்பி உங்களை எல்லாரும் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.